ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். குறிப்பாக ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். என்ன காரணம்னா, நேற்று ஒரு பதிவு போட்டிருந்து கனேடிய தமிழர் பேரவை சிடிசி அது முன்னெடுத்திருந்த அந்த தெருவிழா, அது குறித்த அந்த சர்ச்சை, எதிர்ப்பு போராட்டம், அந்த மிக பெரும் அந்த நிகழ்ச்சி வந்து ரத்து செய்கிற அளவுக்கு நிகழ்ச்சி சொதப்பலாக முடிஞ்சது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி விரிவாக நம்ம பேசியிருந்தோம். அது சம்பந்தமாக முன்னாள் நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஒரு தோழர் வந்து பேசியிருந்தார். நமக்கு நல்ல நண்பர்கள் தான். பேசிய ஒரு நான்கைந்து பேரும் நல்ல முறையில் தான் பேசுனாங்க, தவறாக எதுவும் பேசவே இல்லை. அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், உங்களுக்கு தவறான தகவல்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அண்ணா, நீங்கள் வந்து அவசரப்பட்டு வந்து பேசியிருக்கீங்க, இது இப்படியானதுன்னு அந்த பழைய வரலாறு தான் சொன்னார். எல்லாமே சொல்கிறாரு, சிடிசி இப்படியெல்லாம் செய்ததுன்னு. சரி, செய்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இயக்கம் இருந்தபோது கட்டமைக்கப்பட்டது, அந்த பேரில் இருந்துக்கிட்டு தான் நீங்கள் இது வரைக்கும் செய்துட்டு இருக்கிறீங்க, அதனாலேயே அந்த மக்கள் உங்களை தலையில் வைத்து கொண்டாடு கொண்டாடுகிறார்கள், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அந்த சுற்றி வளைச்சி கடைசியாக மைய புள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் குற்றம் இருக்குல்ல, இமாலய பிரகடனம், மக்களை கருத்து கேட்காமல், மற்ற அமைப்புகளை சேர்ந்து கருத்து கேட்காமல், நிறைய அமைப்புகள் இருக்கும், முரண்பாடு இருக்கும், பிரச்சனைகள் அவளுக்குள்ளாக இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இஷ்யூ வந்து ஒரு தோன்றுது, மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சிக்கல் வருகிறது அப்படின்னா, இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை போது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான நேரத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்துடும். இது தமிழ்நாட்டு பிரச்சனை, கட்சிகளுடைய பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. அதில் வந்து நம்ம எல்லா கட்சி கட்சி கட்சிகளுடைய கருத்தையும் உள்வாங்கி அதுக்கு மா அதுக்கேற்ற மாதிரி யூகத்தை வைப்பாங்க. அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விதிமுறை இருப்பதால் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து அனுசரிக்கும், பந்த் அப்படின்ற அறிவிப்பை கொடுக்கும், மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அந்த போராட்டத்தை நடத்தி முடிக்கும், மத்திய அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை நெருக்கடியை வந்து தெரிவிக்கும். அதுக்கு ஆளுங்கட்சியும் மறைமுகமாக உடந்தையாக இருந்துடும். இது வந்து எல்லாருமே தமிழர்களுக்கான ஒரு கட்டமைப்பாக இங்கே இருக்கிறோம். நேற்று வரையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, கருத்து வேறுபாடுன்னு இருந்தவங்க, ஒரு தளத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க, தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்னும் போது இங்கே எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். சேர்ந்து ஆக வேண்டும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் கருத்து எடுத்து நீங்கள் செயல்படவே கூடாது. எதிர்கட்சி தலைவர், குறைஞ்சபட்சம் எதிர்கட்சி தலைவரையாவது நீங்கள் அழைச்சி பேசி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறோம், இப்படி வந்து சேர்ந்து பண்ணுவோம், இல்லை எங்களால் செய்ய முடிஞ்சது இது, நீங்கள் தனியாக ஒரு போராட்டத்தை பண்ணுங்கள், நாங்கள் பின்னாடி இருந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆக தமிழ் மக்களுக்கான ஒரு பிரச்சனையை அதை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு இருந்தவங்க.
நேற்று வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக பேசிக்கிட்டு இருந்த எல்லோருமே அதே போல தான் நீங்கள் இந்த இமாலய பிரகடனம் அப்படின்ற உடனே தமிழ் மக்களுடைய தலையாய அடிப்படை பிரச்சனை, அதற்காக ஒரு போராட்டம் முன்னெடுத்து முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலே அது நீடித்து கடைசியாக வந்து சர்வதேச நாடுகளின் துணையோடு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு இனப்படுகொலையை நடத்தி முடிச்சிருக்கிறார். குறிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கனேடிய மண்ணில் கனேடிய அரசு அது வந்து ஜெனோசைடு இனப்படுகொலைன்னு அவங்களே அறிவித்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அப்படி அந்த கனேடிய மண்ணில் கனேடிய அரசு இனப்படுகொலை தான் அந்த தமிழர்களுக்கு ஏற்பட்டது, இனப்படுகொலை தான் சொல்கிற அந்த இடத்துல நீங்கள் அந்த வார்த்தையே பயன்படுத்தாமல் நடந்ததே இனப்படுகொலை அல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது ஒரு சுமூகமாக நீங்கள் ஒரு உறவு வைக்கிறீங்க சிங்கள அரசோடனா, இதுவே அந்த மண்ணில் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு அந்த அரசுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதல் துரோகம். அடுத்து அந்த மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு பெரிய துரோகம், முதல் குற்றமே அதுதான். மக் கருத்து கேட்காமல், மக்களுடைய கருத்து கேட்காமல் அந்த இமாலய பிரகடனம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அது வந்து இந்த எது எதற்காக இத்தனை ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த மண்ணில் போராட்டம் நடந்ததோ, ஆயுத வழி அமைதி வழி அப்படின்ற அந்த அது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு காலில் போட்டு மிதிச்சுட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நமக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுத்து நீங்கள் போகிறீங்க சிடிசி அப்படின்னா அது எந்த தைரியத்தில் யார் கொடுத்து அந்த ஒத்துழைப்போடு நீங்கள் இதை செய்தீங்கன்ற கேள்வி இருக்கிறது. என்ன காரணம்னா, அந்த தெருவிழான்ற நிகழ்ச்சியில் மக்கள் லட்சக்கணக்கில் கூடுறதை வச்சுட்டு இது ஒரு முதன்மையான இயக்கம், முதன்மையான கட்சின்ற அந்த பேர் இதுக்கு பேர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையில் இந்த மக்கள் எல்லோரும் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், நாங்கள் தான் முதன்மையான முதன்மையானவர்கள் அப்படின்னு இப்போ நீங்கள் அங்கே கையெழுத்து போடுறீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலே இங்கே தான். இதை நான் அந்த தோழர்கிட்ட கேச இதுக்கு என்ன பதில் அப்படின்னு எனக்கு வந்து தலையிடக்கூடாதுன்னா ஒன்று, பொதுவாக புலம்பெயர்ந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த இந்த கட்டமைப்புகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்குள்ளே வரமாட்டேன் நான். இது ஒரு பொது பிரச்சனையாக மாறி இருக்கிறது அப்படின்னு இது வரைக்கும் நிறைய கட்டமைப்புகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது விடயமாக உங்ககிட்ட பேட்டிலாம் எடுக்க மாட்டா அப்படின்னாங்க. சிடிசியிலிருந்து கூட தோழர் வந்து பேசினார் முதல்ல முதல் பதிவை போடுவதற்கு முன்பாகவே அவர்கிட்ட இந்த கேள்வி தான் நான் கேட்டிருந்தேன். தனிப்பட்ட தாக்குதலை உங்கள் மேலே சொல்லணும் அப்படின்ற நோக்கம் துளியும் கிடையாது. இப்பொழுதும் கூட எல்லோரையும் நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு ஒரு பெரிய பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு ஒற்றை கருத்து உங்களுக்குள்ளே வந்துட்டு நிர்வாகிகளுக்குள்ளே புதியவர்களை உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் செயல்படுறதா இருந்தால் அதை பற்றி மாற்று கருத்து இல்லை அப்படின்றத அன்றைக்கே முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்ல வராங்க அந்த தோழருங்கன்னா, முதல்ல என் மேலே ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு சார்பாக வந்து எடுத்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு. சார்பு அப்படின்னா எந்த விதத்தில் சார்பு அப்படின்னு நான் என்னுடைய காரணங்களை இப்போ பேசுனதெல்லாம் சொல்லி இதுவரைக்கும் சிடிசி இப்போ சமீப காலமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க, என்ன செய்து முடிச்சிருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்டால் அதுக்கு தெளிவான பதில் இல்லை.
கனடிய மக்கள் ஆக்கப்பூர்வமாக அந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு ஏதாவது நீங்கள் இது வரைக்கும் செய்திருக்கீங்களான்னா இல்லை. அந்த அரசு சொல்கிறது இனப்படுகொலைன்னு நீங்கள் வந்து இல்லைன்றீங்க. கடந்த காலங்களில் இதுவரைக்குமான விளையாட்டு நிகழ்ச்சிகளை, தெருவிழா நிகழ்ச்சிகளில் கனடிய அரசு பிரதிநிதிகள், அந்த மாவட்ட அந்த பகுதியினுடைய பிரதிநிதிகள் வந்து பிரதமரே கூட ஒரு முறை பேசுனதாக நான் அறிஞ்சிருக்கிறேன். வந்து இந்த ஆதரவு தெரிவித்து தமிழ் மக்களுக்காக உங்கள் இடத்துல நின்று பேசிட்டு போயிருந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒருவர் கூட இல்லை, வரல. ஏன் இந்த இந்த மாற்றத்தை நீங்கள் வந்து உணரணும். நீங்கள் விழா நிகழ்ச்சினாவே எல்லாருமே வருவாங்க, உங்களுக்கு ஒரு கூட்டம் கட்டாயம் வரும். உதாரணத்துக்கு இங்கே எடுத்துங்க, ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னா Seeman உக்கு கூடுற அந்த கூட்டத்தை பாருங்கள், கட்டுக்கடங்காத கூட்டம். அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருந்தாங்கன்னா இன்றைக்கி இது வெற்றி கூட்டு வெற்றி கூட்டு வெற்றியே இதுதான் நிற்க அப்படின்னு மாறி இருக்கும். உங்களுக்கு வர அந்த கூட்டம் நிகழ்ச்சி அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்தியர்கள், இந்திய வம்சாவளியினர் அங்கே இருக்கிறாங்க, இந்தியாவில் பிற மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, மற்றவங்களும் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து வர்றதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். பொதுவாக பிரச்சனை இல்லாத ஒரு இடம் ரிலாக்ஸாக போய் இருந்துட்டு வரும்னு வருவாங்க. அதை வந்து நீங்கள் எங்களுக்கு மகத்தான வெற்றி, நிறைய கூட்டம் வந்தது, நிகழ்ச்சிக்கான கூட்டம் வந்துடுது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களில் வந்த கூட்டத்துக்கும் இப்போ வந்த கூட்டத்துக்குன்னு பார்க்குறப்ப இதுவும் தோல்வி உங்களுக்கு. அடுத்தது நீங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், எனக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணுறது என்னென்னா, இன்னொரு தோழர் வந்து பேசினார், தனிப்பட்ட முறையில் தான் என்னுடைய கருத்து, நீங்கள் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, நான் அந்த அடிப்படையில் தான் நாகரிகமாக பேசுகிறேன். எல்லாருமே தெரிந்த நபர்கள் தான். கடந்த காலங்களில் உங்கள்கிட்ட எப்பயாவது எதனா பேசி இது சம்பந்தமாக எதிர்ப்பாக ஆதரவு ஏதாவது பேசியிருக்கிறேன்னா எதுவுமே இல்லை. உங்களுடைய செயல்பாடு உங்களுது, நம்மளுடைய செயல்பாடு நம்மளது இப்படி இருக்குது. பொது கருத்து அப்படின்னு வரும்போது அதை நம்ம விடாமல் அந்த மண்ணுக்கானது, மக்களுக்கானது, இதற்காக ஒரு பெரும் தொகையை மக்களை வாரி கொடுத்துட்டு அதன் மேலே நம்ம இருக்கிறோம், அதுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு பொது நோக்கம், ஒற்றை நோக்கம் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நான் அவர்கிட்ட சில கேள்விகளை வந்து கேட்டேன். இந்த ஒப்பந்தம் போடுவதற்கு, இமாலயா ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பாக இந்த இயக்கத்துக்கு அங்கிருந்து அந்த நிலைப்பாடு என்ன, பிறகு எப்படி ஒரு சுமூக நிலைப்பாடாக மாறுகிறது, அங்கிருந்து வந்த குறுகிய காலத்தில் வந்த ஒருத்தர் இந்த சிடிசிக்குள்ளாக ஒரு முக்கிய நிர்வாகியை எப்படி உள்ளே இருக்கிறாங்க, அவங்களுடைய வேலை திட்டம் இதில் என்னவா இருக்குது, ஏன்னா அந்த மண்ணிலேயே இருக்கக்கூடிய பிறந்து வளர்ந்து அதுலேயே நிறைய திறமையானவர்கள்லாம் இருக்கும்போது யாரால் உள்நுழைக்கப்பட்டார்கள் அப்படின்ற சுமத்திரன்ற ஒரு கேள்வி விவாதம் போயிட்டுருக்கு. அதற்கான பதில் உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் என்ன வேலை திட்டம் சிடிசிக்குள்ளே உள்ளே இருக்குதுன்னா ஒரு மர்மத்தை நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, வெளிப்படைத்தன்மை. அங்கே நிறைய ஸ்காலர்லாம் இருக்கிறாங்க, எல்லோரும் கூப்பிட்டு வச்சு பேசுங்க. இது வந்து பொது தமிழ் மக்களுடைய பிரச்சனை, தமிழ் மக்களுடைய இந்த உரிமை, குறிப்பாக இனப்படுகொலை என்றதில் நீங்கள் மாறக்கூடாது. அந்த கொடி அந்த அந்த நாட்டில் தடை தடை கிடையாது. அப்போ அதை பிடிக்கிறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்றத பற்றி விவாதிக்கும் போது அதுக்கு பதில் இல்லை.
இன்னொரு தோழர் வந்து சொல்கிறாரு, அந்த கொடி எப்படிப்பட்ட புனிதமான கொடி, அந்த கொடியின் கீழ் தவறு செய்கிறார்கள், என்ன தவறு நடந்தது அப்படின்னா இந்த வன்முறை சம்பவம்ன்றாங்க. அது யாரோ ஒருத்தர் வந்து திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள்ன்றது மட்டும் தெரியுது. அது அந்த தரப்பா இந்த தரப்பா அதை நான் சொல்ல வரல. யார் செய்திருந்தாலும் ஊடகத்தின் மீது, அந்த ஊடக வாகனத்தின் மீது இப்படி செய்திருப்பது தவறு, ஏற்க முடியாத குற்றம்னு நேற்றே வலுவாக சொல்லியிருந்தேன். ஒரு சக ஊடகவியலாளரால் அதை வந்து கண்டிக்கிறேன் நான். அது யாருன்றது கனடிய போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். மற்ற மாதிரிலாம் கிடையாது, அங்கே அவ்வளோ நுணுக்கங்கள் வச்சுருக்கிறாங்க, தகவல்களை வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க, எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. உண்மையிலேயே இந்த தரப்பில் போராட்டம் செய்தவர்களுடைய தரப்பில் ஏதோ ஒரு கட்டமைப்பை சேர்ந்தவர் அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கான பொறுப்பை அவங்க ஏற்கத்தாக வேணும். அது சம்மந்தமாக அவங்களும் தயாராக இருக்காங்க. எங்கள் சம்மந்தப்பட்ட யாருன்னு செய்திருந்தாங்கனாக்கா அது வந்து தண்டிக்கக்கூடியதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. வன்முறையை யாரும் எப்பொழுதும் விரும்புவதில்லை. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு வந்துட்டு, இந்த இப்படியான வன்முறையால் தான் இந்த வன்முறையால் தான் நம்ம வீழ்ந்தோம், திரும்புவோமா அப்படின்னு கேட்குறாரு. எந்த வன்முறையால் வீழ்ந்தோம்? இது என்ன, எந்த நிலைப்பாட்டில் இதுக்குள்ளே இருக்கிற நீங்கள் இருக்கிறீங்க, இந்த நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிற நீங்கள் இருக்கிறீங்க? ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலே அங்கே வந்து ஒரு பெரிய அளவில் கட்டமைப்போடு இருந்து அதிகாரத்தோடு எல்லாம் செய்துக்கிட்டு இருந்த அந்த இயக்கம் வன்முறை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்படியான வன்முறையால் தான் நம்ம வீழ்ந்தோம், திரும்புவோமா அப்படின்னு கேட்க, அப்போ திரும்புவோமானா கொடியை போட்டுட்டு இயக்கத்தை பேசாமல் யாருக்கு என்ன பேச வாங்க போகிறீங்க நீங்கள்? இனப்படுகொலை இல்லை, கொடி இல்லை, அந்த இயக்கம் இல்லை, அந்த கோரிக்கையும் இல்லை, வேற என்ன? அப்போ எதுக்கு இத்தனை இழப்புகளும் இவ்வளவு கொஞ்சமும் மனசாட்சி உறுத்தலையா? கேட்டால் அந்த அரசோடு இணக்கமாக இருந்து ஏதாவது செய்து விட வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இணக்கமாக இருந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? பதிமூணாவது திருத்த சட்டம்ன்றதை தூக்கி குப்பையில் போட்டிருக்கிற அந்த அரசுக்கு உங்கள் பதில் என்ன? இது வரைக்குமே இல்லை. கேட்டால் சுற்றி சுற்றி இணக்கமாக, அரசுக்கு இணக்கமாக இருந்து கொண்டு ஏதாவது தமிழ் மக்களுக்கு செய்துவிட வேண்டும் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், துடித்து கொண்டிருக்கிறோம்னா நடந்ததே இனப்படுகொலை இல்லைன்ற அந்த நாட்டு கனடா நாட்டினுடைய பிரதி அங்கேயே அந்த நாடே சொல்லிடுச்சு நடந்தது இனப்படுகொலை தான். நீங்கள் இல்லைன்னுட்டு அப்புறம் மற்ற எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து நாலாந்தரமான முயற்சி தானே அப்படின்ற அந்த தோழர்களுக்கு நான் சொன்னால் அது வந்து பதில் இல்லை, புரியல. அவங்க சுற்றி சுற்றி அதுக்கு இணக்கமாக இருக்கணும் இலங்கைக்கு, அந்த ஒரு முயற்சியோடு இருந்து ஏதாவது செய்து கொள்ள முடியுமா அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்னா, இது வரைக்கும் நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்திருக்கீங்க, அந்த அரசோடு இணக்கமாக போய் என்ன செய்ய போகிறீங்கன்ற கேள்வி இருக்குது. இதுக்கு பதில் இல்லை. இன்னொரு தோழர் வந்து கேட்குறாரு, அதில் ஒரு பதிவு எடுத்து போடுறாரு, யாரோ ஒருத்தர் எடுத்து போட்டதை எடுத்து போடுறாரு. இந்த கொடிகளை பிடித்து கொண்டு போராட்டம் செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் திரும்பவும் அந்த நாட்டுக்கு போகும்போது அங்கே கைது செய்து இவர்களை எல்லாம் விசாரிக்கும் போது செய்யும்போது தான் ஏதாவது தெரியும், உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படிப்பட்ட மறைமுகமான மிரட்டலை, இப்படிலாம் நடக்கும் இந்த போராட்டத்திலேருந்து இனிமேல் இங்கிருந்து போனாங்கனாக்கா இலங்கையினுடைய உளவுத்துறை பிடிச்சி விசாரிக்கும், அப்படித்தான் இவர்கள் செய்து விட்டார்கள் அப்படின்ற காரணத்தை சொல்ல வருகிறதா சிடிசியினுடைய குழுமம்? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஐயா, நான் இப்போ இப்போ கூட உங்களை வந்து நான் குறை சொல்லலை, செய்திருப்பது மிகப்பெரிய தவறு. பகிரங்கமாக அந்த மக்கள்கிட்ட, ஏன்னா அந்த மக்களுடைய உழைப்பில் தான் சிடிசி வளர்ந்துருக்குது, அந்த மக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுட்டு நிர்வாகத்தை வந்து நீங்கள் புதிய ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க, இதுக்கு காரணம்லாம் எடுத்துகிட்டு எங்கெங்கெல்லாம் போகிறீங்கனாக்கா, கொடியை பிடித்து கொண்டு இப்படிலாம் செய்தார்கள்னா கொடியை பிடிச்சிக்கிட்டு போய் வன்முறை செய்தாங்களா யாராவது? போராட்டம், எதிர்ப்பு, ஆவேசம், குரல் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். நாளைக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு அதிகாரத்தை பிடுங்குறப்ப நீங்கள் இந்த நிர்வாகத்தை மாற்றுன்னு சொன்னோடனே உங்களுக்கு கோபம் வருது இல்லை? ஒரு சாதாரண நிர்வாக தலைமை பொறுப்பு, நீங்கள் தவறு செய்கிறீர்கள், உங்களை மாற்றணும்னு சொன்னோடனே அது முடியவே முடியாதுன்னு ஒரு கோபம், கொந்தளிப்பு வந்து ஒரு உச்சக்கட்டமாக அந்த விழாவை நடத்தி முடிக்கணுன்ற ஒரு ஆவேசம் உங்களுக்கு வருது இல்லை? ஒரு நிகழ்ச்சி, ஒரு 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 கட்டமைப்புக்குள்ள இருக்க பொறுப்பில் இருக்கிற மாற்றுறதுக்கே உங்களுக்கு இவ்வளவு ஆவேசம், இவ்வளோ கோபமும் இருந்து நீங்கள் இப்படி செயல்படுறீங்க விடாமல் அப்படின்னா, இந்த மண்ணுக்காக இத்தனை உயிர்களை தியாகம் பண்ண இந்த கோரிக்கை இருக்குல்ல, இந்த முழக்கம் இருக்கிறது இல்லை, இது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லை? அதை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் எப்படி அந்த கொடியை பிடிச்சிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு முணுமுணுத்துக்கிட்டா இருப்பாங்க, மந்திரம் ஓதிக்கிட்டு கோபாவேசமாக ஆவேசமாக குரலை எழுப்புவார்கள், கோஷம் போடுவார்கள், துரோகின்னு சொல்லுவார்கள் தான். கொடியை பிடித்து கொண்டு செய்வார்கள்னா என்ன, அது புரியல எனக்கு. கொடி என்ன அப்படியே வந்து மௌனமாக இருந்துக்கிட்டே இருக்கணும், இந்த குரல்கள் எதுவும் வந்துடக்கூடாதுன்றது தான் கொடி சொல்லுதா? இல்லை நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? வன்முறையில் இறங்கியிருந்தாங்கன்னா அது கண்டிக்கக்கூடியது இல்லை, தவறுன்னு சொல்லவே வரல. கோஷம் போட்டது இப்படி ஆர்ப்பாட்டமான இப்படி செய்தது எல்லாமே வந்துட்டு கொடியின் கீழ் இப்படி செய்யலாம்னு நீங்கள் ஏதோ புனிதர்களாக இப்போ வந்து கட்டமைக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்துக்கிட்டு இருந்தீங்க இத்தனை காலமாக? கொடியை இது வரைக்கும் ஒரு முறை கூட நீங்கள் தூக்கி பிடிக்கல, இயக்க பாடலை ஒரு முறை கூட நீங்கள் தூக்கி பிடிக்கல, இந்த மாதிரியான இயக்க இந்த மாதிரியான இந்த கோரிக்கைகள் இருக்கிற ஒருத்தரையும் நீங்கள் உள்வாங்கிக்கல, அழைச்சி பேசலை, கருத்து கேட்கல. நீங்களாக ஒரு முடிவெடுத்து சிங்கள அரசோடு அங்கே இருக்கக்கூடிய அந்த சுமந்திரன் கட்டமைப்போடு சேர்ந்து நீங்கள் ஒரு வியூகத்தை வஞ்சிட்டு நீங்கள் ஒரு அரசியல் சாணக்கியத்தானே நீங்கள் நகர்றீங்க. எது எப்படி இருந்தாலும் அடிப்படை கொள்கைன்றதை நீங்கள் விடும்போது, அடிப்படையில் இறந்த அந்த மக்களை நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இது எந்த விதத்தில் நியாயமானது? அடுத்தது நான் பேசும்போது ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. இந்த ஹியூமன் எரர் அப்படின்னு சொல்கிறாங்களே, மனித பிழை, அது எதுக்காக அப்படின்னாக்கா சிங்கள இனப்படுகொலைக்காக சொல்லலை, இந்த கையெழுத்து ஒப்பந்தம் போட்ட அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சொல்கிறோம்னு சொல்கிறோம். அதுதான் அது. நான் சொன்னது வந்து இனப்படுகொலை செய்ததே அப்படி சொன்னதாக சொல்லி அந்த கருத்து அப்படி வந்திருக்குது சொல்லியிருந்தார் ஒரு தோழர், கேட்டிருந்தார். நான் சொன்னேன், நீங்கள் அது அது கரெக்டு தான், இனப்படுகொலைக்கு நீங்கள் அந்த வார்த்தையை சொல்ல இதுக்கு சொல்கிறீங்க, இந்த இமாலய பிரகடனத்துக்கான ஹியூமன் எரர் அது நடந்து விட்டது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, மனித பிழைன்னு, இது எப்படி ஏற்புடையது? அப்போ ஒட்டுமொத்தமாக அது எல்லாமே நடந்ததாக தானே அர்த்தம். இனப்படுகொலை நடக்கலை, நேற்றே அதை பற்றி பேசிட்டேன் அப்படி நாங்கள் கனவு தான் கண்டன்ற மாதிரி தான் நீங்கள் இதை கொண்டுட்டு போகிறீங்க.
ஒரு இதை நீங்கள் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணன்ற மாதிரி ஒரு வரலாற்றை சுத்தமாக புதைச்சிட்டு அதுக்கு மேலே இப்போ என்ன அடுத்தது நடக்கணும்னாக்கா ஒன்றா சேர்ந்து இயங்கணுன்ற மாதிரியான ஒரு போக்கில் தானே அந்த நீங்கள் பேசக்கூடியது செயல்படக்கூடியதெல்லாம் இருக்குது. அதனால் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு சிடிசி மீதோ கனேடிய தமிழர் பேரவை மீதோ எனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு ஒன்றுமே கிடையாது. செய்தது தவறு தவறு தவறு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது நீங்கள் வந்து எந்ததோ உள்ளே வந்த பலரையும் நீங்கள் வந்து உள்வாங்கிக்கிட்டு வேலை செய்யும்போது அந்த மண்ணில் இப்படியான கோரிக்கைகளோடு இருக்கிறவர்களை நீங்கள் ஏன் உள்வாங்கிக் கொள்ள தயங்குகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்கிறது. அந்த மண்ணில் வந்து ஒரு அங்கீகாரம் இருக்குது உங்களுக்கு. சிடிசினா அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தி ஒரு பேரோடு இருக்குது. அதன் பேரில் நீங்கள் அடுத்தடுத்த தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மக்கள் இவ்வளவும் ஆவேசமாக போட்டார்கள். கொஞ்சம் கூட்டம் வந்துருச்சுன்னா பழைய கூட்டம் உங்களுக்கு வரல, நிகழ்ச்சி பாடலுக்காக மட்டும் வந்திருந்தாங்க, ஓரளவுக்கு வந்திருந்தாங்க. அதை வந்து இவ்வளோ திரளாக வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கனாக்கா இங்கேயும் தான் naam tamilar கட்சி. ஏன் அந்த கட்சியை சொல்கிறேன்னாக்கா திராவிடத்துக்கு எதிராக துரோகம் செய்தவர்களுக்கு எதிராக தனித்து நின்று ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு இதுவாக இன்னைக்கு மாறி இருக்கின்றதுக்கு உதாரணம் சொல்கிறேன். கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும் ஒரு ஒரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டாக உங்களுக்கு மாறுதா? விக்கிரவாண்டியில் அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல எல்லாம் கூட்டம் ஜே ஜே நின்று பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே வாங்கினதை விட பல மடங்கு மேலே வந்திருக்கணும். ஏன் வாக்கு வரல உங்களுக்கு? அப்போ அதை வச்சு வர்றது அவங்க வர்றவங்க கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு போகலான்னு வருவாங்க. இல்லை வேறு வேறு நோக்கத்தோடு இருக்கிறவங்களாம் அந்த பக்கத்தில் நகருவாங்க. அது எல்லாமே உங்களுக்கானவர்கள். நீங்கள் அந்த கட்டமைக்கிறீங்கல்ல, இவ்வளோ தவறும் செய்துட்டு அது தவறு. முதல்ல அங்கே வந்திருந்தவர்களாம் உங்களுடைய கோ உங்களுடைய இந்த இமாலய பிரகடனம் நீங்கள் செய்கிற தவறுகளை ஏற்றுக்கொண்டு எங்களை அங்கீகரிக்கிறார்கள்னு நினைக்கவே நினைக்காதீங்க. முடிஞ்சால் அந்த மண்ணில் நீங்கள் ஒரு சவால் விட்டு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்க. இந்த பிரகடனத்தை நாங்கள் வைத்துக்கொண்டே சிடிசி தொடர்ந்து செயல்பட வேண்டுமா வேண்டாமா மக்கள்கிட்ட நீங்கள் கருத்து கேட்டுக்குங்க. உண்மையிலே அந்த மக்கள் வந்து உங்களை வரவேற்று சிடிசி தொடர்ந்து இப்படியே இயங்க வேண்டும் இமாலய பிரகடனத்தோடு அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் இதோட பேசுறதை நிறுத்திக்கிறேன். நான் சில கேள்விகள் இருக்கிறது, அது வேணாம் இப்போ பேச வேணாம் அப்படின்னு இருக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் விருப்பம் வந்து நீங்கள் பேசணும், நேரடியாக விவாதிக்கணும் அப்படின்னீங்கனாக்கா யாராவது நிர்வாகிகள் வாங்க, ஆன்லைனில் வாங்க, இந்த கேள்விகளை நான் உங்ககிட்டே கேட்குறேன். பதில் இருந்தால் எனக்கும் கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் எங்கே இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லை, கண்ணை கட்டி காட்டு வீட்டில் மாதிரி இருப்போம். நீங்கள் சொல்லுங்கள், புரிஞ்சுக்கிறோம். எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளெல்லாம் முன்வைக்கிறோம். நாங்கள் போட்டிக்காகவோ அல்லது ஏட்டிக்கு போட்டியாகவோ நான் உங்களிடம் வரல. முதல்ல சொல்லப்போனால் இந்த மாதிரியான கட்டமைப்புகளுக்கு நான் வெளியில் இருக்கிற ஆள். அந்த மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வலி சுமந்தவர்களாக தொடர்ந்து கோஷம் எழுப்பி கொண்டிருக்காங்க. நீங்கள் முதல்ல அதை புரிஞ்சிக்கணும். பத்து பேராக இருந்தால் கூட அந்த பத்து பேருடைய குரல் நீங்கள் உள்வாங்கணும். வலி சுமந்த குரல் அது நீங்கள் உள்வாங்கணும். இழந்துட்டு இருக்கிறோம், களத்தில் இழந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிபி சீனிவாசுக்கும் வாகனம் எரிந்ததுக்கும் மட்டுமே இப்படி நடந்து விட்டது இப்படி நடந்து விட்டதுன்னு பிந்தைய தவறை நீங்கள் முன்னப்படுத்தி முன் முன்னிலையில் கொண்டுட்டு வர நீங்கள் செய்த முதன்மையான அடிப்படை தவறை நீங்கள் இந்த நிகழ்ச்சி இப்படியெல்லாம் மீறி இந்த மக்களுடைய எதிர்ப்புகளை மீறி நடத்த போய் தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது. அடிப்படை காரணமே இவ்வளவுக்கு நீங்கள் தான்.
ஒருவேளை அங்கே ஓரளவுக்கு களங்கம் வருகிறது தமிழ் மக்களுக்குன்னா அதுக்கு முதன்மையான காரணம் சிடிசின்னா அதை மாற்றவே முடியாது. அடித்து சொல்லுவேன், நீங்கள் தான் அதுக்கு அடிப்படை காரணமே. மொத்தமும் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் நீங்கள் தான். இன்னும் பத்து பேர் கூட வேணாம், ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு கொஞ்சம் பேர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட அது வந்து வலி சுமந்த குரல், நீங்கள் அதை உள்வாங்கி இருக்கணும். அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து வீம்புக்குன்னு நாங்கள் நடத்தி தீர்வோம் அப்படின்னாக்கா என்ன, உங்களுக்கு கமர்ஷியலாக வரக்கூடிய லாபத்துக்காக அதை செய்கிறீங்களா? இல்லை அடிப்படை லட்சிய நோக்கம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இதெல்லாம் பார்க்க வேணாம். இவங்களெல்லாம் எதிர்க்கிறாங்களே, ஏன் எதிர்க்கிறாங்க, என்ன காரணம்? இது வெளிப்படையாக வந்து வாபஸ் வாங்கிடும். இனி இந்த காலகட்டத்தில் அந்த தவறு எப்பவுமே நடக்காது. உங்களுடைய கருத்துக்களை கேட்டு நாங்கள் ஒப்பந்தத்தை போடுறோம், இல்லை உங்களுடைய கருத்துக்களை கேட்டு நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு கூட்டு நடவடிக்கையாக எல்லாமே நம்ம இருப்போம். இப்படி நீங்கள் உங்ககிட்ட வரவே இல்லையே. தொடர்ச்சியாக பேசுகிறார்கள், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், வாகனத்தை வச்சு பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கே அழுத்தம் கொடுத்ததாக நேற்று ஒரு தோழர் சொன்னார். தொடர்ச்சியாக எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தாருன்னா இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருப்பாங்க, கேட்பாங்க தான். இவ்வளவு மீறி நீங்கள் உதாசீனப்படுத்திட்டு நடத்தியே தீர்வனுடைய வந்த விளைவு இது. அப்புறம் வந்து சீனிவாசை புறக்கணித்து விட்டார்கள், அவரை புறக்கணித்து விட்டார்னு அதுக்கு ஏன் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? தலை மேலே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க அந்த கலைஞர்கள்லாம், ஈழ மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள், எல்லா நாட்டிலும் இருக்கிறவங்க. இன்னைக்கு இங்கே இப்படி நடந்திருக்கு, நாளைக்கு இன்னொரு நாட்டில் போனாங்கன்னா அதே சீனிவாசை தலை மேலே வச்சு மக்கள் கொண்டாட போகிறாங்க, மரியாதை கொடுக்க போகிறாங்க, எல்லா விதமான சிறப்பையும் செய்ய போகிறாங்க அவருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த நிகழ்ச்சி இப்படி இருக்கக்கூடாது, இது இப்படி வந்ததுனாக்கா அதனுடைய விளைவு வந்து பெரிய விளைவாக இருக்கும். சிங்கள அரசனுடைய பிரதிநிதித்துவம் பெற்ற இவர்கள் தான் எல்லா முடிவும் எடுக்கிற மாதிரி வரும் நாளைக்கு. அது தவறு கூடாது, அதனால் எதிர்க்கிறேன்னு எதிர்க்கிறாங்க. அதை மீறி அவர் வந்தது அங்கே ரெண்டாவது தவறு. இவ்வளவுக்கு அடிப்படை காரணம் நீங்களாக வச்சுக்கிட்டு, சரி ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு, இன்னொரு நாட்டிலிருந்து ஒரு இந்த மண்ணை சேர்ந்த ஒருத்தர் வந்திருக்கிறார், ஒரு கலைஞன், அவருக்கு கலங்கம் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு அப்படின்னு நிகழ்ச்சியை முதல்ல நீங்கள் ரத்து பண்ணியிருந்தீங்களா? அதுவும் கிடையாது. ஒரு பக்கம் எதிர்ப்பு நடந்துக்கிட்டே இருக்கும்போது கொண்டு வந்து மேடையில் வச்சுட்டு இருக்கிற எல்லா எதிர்ப்பு குரலும் ஆவேசமும் எல்லாம் வரும் தான். அப்புறமா அந்த நிகழ்ச்சியை நிறுத்திட்டு புறக்கணிச்சுட்டாங்க, அந்த மாதிரி வந்துருச்சு, இப்படி நடந்து போச்சு, இது ஒரு அவமரியாதைன்னு இப்படி ஒரு கட்டுக்கதையை ஒன்று பேசிட்டு இருக்கிறது வந்து ஏற்புடையது அல்ல அப்படின்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு பெரிய தவறு நீங்கள் அடிப்படையாக செய்துட்டதை மறைச்சது, ரெண்டாவதாக வந்த அதன் விளைவாக வந்த நடந்ததை மட்டும் தவறு தவறு நீங்கிறீங்க. வாகனத்தை எரித்தது தவறு திரும்பவும் சொல்கிறேன், அதை நியாயப்படுத்தலை. கனடிய போலீஸ் அதை வந்து கண்டுபிடிச்சி வழக்கு பதிவு செய்து விசாரிக்குது. விசாரிச்சதுனாக்கா அது வந்து என்ன யார் சம்மந்தப்பட்டன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கட்டமைப்பில் இருக்கக்கூடிய யாராவது அதை செய்திருந்தாங்கனாக்கா அந்தந்த கட்டமைப்பு அதுக்கு பொறுப்பேற்று அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்குவாங்க. இது ஏற்கக்கூடியதா இல்லையானா அவங்க அறிக்கை கொடுப்பாங்க, அது வேறு விஷயம். கட்டமைப்பு இல்லாமல் ஒரு தனி மனிதர் யாராவது இதை தான் தோன்றித்தனமாக செய்திருந்தால் அதுவும் கண்டிக்கக்கூடியது, அதை வந்து ஏற்க முடியாது அப்படின்றதெல்லாம் பேசியிருக்குது. அதை நான் இங்கே நியாயப்படுத்தவே இல்லை. அதை தூக்கிட்டு இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, நடப்பதற்கெல்லாம் அடிப்படை காரணம் சிடிசி என்பதை மறந்துடாதீங்க. இந்த தவறுகளுக்கெல்லாம் மொத்த தவறுகளுக்கும் முழு பொறுப்புமே நீங்கள் தான் எடுக்கணும்.
இதை வந்து நீங்கள் பேசுறத சொல்லப்போனால் இல்லை இல்லை அதை விட்டுடுங்க, இந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு அதன் கீழே அப்படி கோஷம் போட்டு அது வந்து அவமானமா அது உங்களுக்கு? இவர் கொடியை பற்றி இவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, கடந்த காலத்தில் இந்த கொடியை எத்தனை முறை நீங்கள் ஏற்றிருக்கிறீங்க, தூக்கி பிடிச்சிருக்கிறீங்க. இப்போ இது மட்டும் கொடி கொடியின் கீழ் இப்படி நடந்துச்சா, கொடியின் கீழ் இப்படி நடக்கலாமா? உங்களுக்கு என்ன அவ்வளோ இதில் அக்கறை? அதில் கொடியே வேணாம், அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி இடத்துல கொடியே இருக்கக்கூடாது, தேசிய கொடியே இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர்கள் தானே நீங்கள். வன்முறையை வந்து யாருமே இல்லை. வன்முறைக்கு அடிப்படை காரணம் எது அப்படின்னு நீங்கள் ஒரு உண்மையிலே நீங்கள் மனசாட்சி தொட்டு விசாரணை அப்படின்னு போனீங்கன்னா முதல் குற்றவாளி நீங்கள் தான். நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். கனடிய தமிழ் பேரவை எல்லாம் அடிப்படை காரணம் உங்கள் கூட வச்சுட்டு நடந்த மற்ற எல்லாத்துமே பின்னுக்கு வந்ததையெல்லாம் நீங்கள் முன்ன கொண்டு வந்து இதுதான் காரணம், இப்படி செய்துட்டு வரணும்னு பேசக்கூடாது. இந்த பக்கம் தவறு வன்முறை நடந்திருந்தால் அது தவறு, கண்டிக்கக்கூடியது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த உணர்ச்சியை நீங்கள் புரிந்து கொண்டு அரசியல் செய்யணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். முற்று முழுதுமாக உங்களை வந்து காலி பண்ணிட்டாங்க இன்னொரு இது அப்படின்றதெல்லாம் யாருக்குமே கிடையாது. நான் பேசின வரைக்கும் யாருக்குமே கிடையாது. அவரவர்கள் ஒரு ஒரு வேலையை செய்ய முடியும், அவ்வளோதான். எல்லோரும் சேர்ந்து இந்த இனத்துக்கு ஒன்றாக ஏதோ நல்லது நடந்தால் சரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக சிங்கள அரசோடு கைகோர்த்து கொண்டு செயல்படுவது மட்டுமே எல்லோரும் கண்டித்து கொண்டிருக்கிறார்கள், நாமும் கண்டிக்கிறோம். இதுதான் அதில் விஷயம். இதற்கு மேலே உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டதுன்னா வேணாம், நீங்கள் நேரடியாக தொடர்பில் ஆன்லைனில் வாங்க, விவாதிப்போம், நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.